இன்னைக்கு 2024, 2024 இந்த நாள் ஆகஸ்ட் மாசம். நீங்க எல்லோருமே ஒரு சின்ன டைரி எடுத்து ஒரு பென் எடுத்து நீங்க எழுத வேண்டாம். நான் just calling for attention. Look at the trends of 2024. 2024ல உங்களை பாதிக்கக்கூடிய விஷயங்களை ஒரு பென் பேப்பர் எடுத்து நீங்க எழுத ஆரம்பித்தீங்கன்னா ஒரு பேப்பர்ல எழுதி வைப்பீங்க. This are the trends that is affecting me. இந்த ட்ரெண்ட்ஸ், இந்த விஷயங்கள் இந்த உலகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது, அதனால் நானும் பாதிப்புக்குள்ளாகின்றேன் அப்படின்னு ஒரு பேப்பர் பென் எடுத்து எழுத ஆரம்பிங்க. ஒரு பேப்பர் எழுதியிருப்பீங்க. உதாரணத்துக்கு உங்களுடைய தந்தையார் இங்க இருக்கலாம், பேரண்ட்ஸ் இங்க இருக்கலாம். 1980, 1990, the trends that affected them, அவர்களை பாதித்த விஷயங்களை அவங்க எழுதுனாங்க அப்படின்னா ஒரு பேப்பர்ல இருக்கும். நீங்க ரெண்டு பேர் எடுத்து இதை கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு 30-40 இயர்ஸ் லேட்டா உங்க பேப்பர்ல இருக்கக்கூடிய விஷயமும் அவங்க பேப்பர்ல இருக்கக்கூடிய விஷயத்துக்கும் பாத்தீங்கன்னா ஒண்ணு கூட காமனா இருக்காது. The trends that is affecting you in 2024 as a human being, if you take a piece of paper and write it, your father who is sitting here or your well-wisher who is sitting here, in 1980, 1990, the trend that has affected them, you make them to write in a piece of paper. ரெண்டு பேரும் அந்த பேப்பர் எடுத்து கம்பேர் பண்ணி பாருங்க. Not even one thing will be common between both your papers. என்னன்னாங்க, the world is changing so fast. அதனாலதான் நெக்ஸ்ட் ஜெனரேஷன் ஆண்டர்பிரனர் என்கின்ற தலைப்பை வச்சிருக்கிறாங்க. The world is changing so fast. இப்ப ஒரு ஜெனரேஷன் 10 இயர்ஸ் ஓல்டரா ஒருத்தவங்க இருந்தாங்களாவே அவங்கள மேலே கேள்வி பார்க்கிறோம். புதிதாக இருக்கக்கூடிய இந்த உலகத்திற்கும் அவங்களுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரி பார்க்கிறோம். That fast the world is changing. There are four kinds of people who always live in a world. நான்கு பேர் உலகத்துல எப்பவுமே இருப்பாங்க. One is a facilitator. இங்க இருக்கக்கூடிய டீச்சர்ஸ், ப்ரொஃபசர்ஸ் இருக்காங்க. They facilitate knowledge to you, facilitator. One is an arbitrator. Politicians இங்க இருக்கிறாங்க, வெள்ளை வேட்டி சட்டெல்லாம் போட்டிருக்கிறாங்க பொலிட்டீஷியன். They're arbitrators. சமுதாயத்துக்குள் இருக்கக்கூடிய எல்லா மக்களையும் ஒரே பாதையில கொண்டு போகணும், எல்லாருக்கிட்டையும் டாக்ஸ் வசூல் பண்ணணும், அந்த டாக்ஸை யாருக்கு திரும்ப எவ்வளவு கொடுக்கணும், ஆர்பிட்ரேஷன் பண்றவங்க பொலிட்டீஷியன்ஸ் இருக்கிறாங்க. Then there are regulators. இந்த சமுதாயம் எப்பொழுதுமே ஒரு அக்ரீடு பிரின்சிபல்ல அந்த சமுதாயம் நடத்தப்பட வேண்டும் என்பதற்காக we have regulators, IAS, IPS officers, அரசு அதிகாரிகள், அவங்கள ரெகுலேட் பண்றாங்க. இப்படிதான் இருக்கணுங்க, லெப்ட்ல தான் போகணும், ரைட்ல தான் போகணும், சிக்னல் வந்தா நீங்க நிக்கணும். They regulate your life and my life. So மூன்று பேர் நம்ம பேசியிருக்கிறோம். ஃபெசிலிட்டேட்டர்ஸ் பத்தி பேசியிருக்கோம். நாலேஜை ஃபெசிலிட்டேட் பண்ணி உங்கள்கிட்ட கொடுக்குறாங்க. அவங்க சில இடத்துல பிசினஸ் மேனா கூட இருக்கலாம். ஆர்பிட்டர்ஸ், சமுதாயத்துக்குள்ள பிரச்சனை இல்லாம எல்லாத்தையும் ஒழுங்கா கொண்டு போகக்கூடிய ஒரு குரூப் ஆர்பிட்டர்ஸ். ஏன்னா அவங்க நம்பி அவங்களுக்கு அந்த பொறுப்பு நீங்க கொடுத்திருப்பீங்க. Then there are regulators who regulate your life and my life.
மிக மிக முக்கியமானவர்கள் சமுதாயத்துல எப்பொழுதுமே நான்காவது கேட்டகரியில் இருக்கிறாங்க. They are called creators. Creators are the most important people in a society. Creator மட்டும்தான் சமுதாயத்தை ஒரு இடத்திலிருந்து அடுத்த இடத்துக்கு கொண்டு போவாங்க. ஆர்பிட்ரேட்டர்ஸ் இருக்கிற இடத்துல பஞ்சாயத்து பண்ணுவாங்க, ரெகுலேட்டர்ஸ் இருக்கிற ஸ்டேட்டஸ் கோ மெயின்டைன் பண்ணுவாங்க, ஃபெசிலிட்டேட்டர் பாஸ்ட் நாலேஜ பிரசன்ட் ஜெனரேஷனுக்கு கொடுப்பாங்க. ஆனா சமுதாயம் 30 வருஷத்துல எப்படி மாறி இருக்கு, அவர் கையில் இருக்கக்கூடிய பேப்பரும் என் கையில் இருக்கக்கூடிய பேப்பர்லயும் எந்த விதமான டிஃபரன்ஸ் இல்லை அப்படின்னு நீங்க சொல்றீங்க. டிஃபரன்ஸ் நிறைய இருக்கு, எந்த விதமான ஒற்றுமை இல்லைன்னு சொல்றீங்க. That is because the creators always change the society. சமுதாயத்தை ஒரு ஒரு படியிலும் மாற்றி கொண்டிருப்பார். இன்னைக்கு இந்த ஒர்க் ஷாப் நாம காலையிலிருந்து இங்கே அமர்ந்திருப்பது அடுத்த கட்ட கிரியேட்டர்ஸை உருவாக்க வேண்டும் என்பதற்காக அமர்ந்திருக்கின்றோம். அந்த கிரியேட்டருக்கு நிறைய நீங்க பேர் கொடுக்கலாம். One kind of creator could be an inventor, like Anandan Ayyasamy இன்டெல்ல chip design பண்ணாரு, 4 பேட்டன்ட் வச்சிருக்காரு, could be like that. Or one kind of creator could be an entrepreneur, ஒரு ப்ராடக்ட் செஞ்சாரு, ஒரு சர்வீஸ் செஞ்சாரு, கொண்டு வந்தாரு, could be like that. One kind of creator should be, நாம் ஒரு காலத்துல நிலா எப்படி இருந்துச்சுன்னு யோசிச்சுட்டு இருந்த சமுதாயத்துல இன்னைக்கு மார்ஸுக்கு போக முடியுங்கிற நம்பிக்கை எலன் மஸ்க் கொடுத்திருக்காரு. ஒரு சேட்டலைட் போகுது, ஒரு ரீயூசபிள் ஸ்பேஸ் வெஹிக்கிள் போகுதுன்னா திரும்ப அதை ரீயூஸ் பண்ண முடியாதான் இருந்த காலத்துல இன்னைக்கு எங்கே வேண்டுமானாலும் செல்ல முடியும் ஒரு கிரியேட்டர் உள்ள வந்திருக்காரு. இன்னைக்கு சமுதாயத்துக்கு எல்லாம் உட்கார்ந்து இருக்கீங்க. சாட் ஜிபிடி ஒரு அற்புதமான ஒரு கருவி வந்திருக்கு. எந்த கேள்வியை கேட்டாலும் பதில் சொல்லுது. எந்த கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லக்கூடிய ஒரு artificial intelligence algorithm chat GPT உங்க கையில் உட்கார்ந்துருக்கு. இது எல்லாம் இந்த 10 வருடத்துல வந்திருக்கக்கூடிய புதிய விஷயங்கள். காரணம், கிரியேட்டர்ஸ் ஆக இருக்கக்கூடிய உங்களை போன்ற மனிதர்கள் இந்த உலகத்தை எப்பொழுதுமே நடத்தி கொண்டிருப்பார். ஒரே ஒரு சின்ன விஷயத்தை சொல்ற, அதை மட்டும் நீங்க கேட்கணும். இன்னைக்கு இந்தியாவை பொறுத்த வரைக்கும் we are becoming a creative society. இத்தனை ஆண்டு காலம் இல்லாத ஒரு தேசம் இன்னைக்கு கிரியேட்டிவ் நாடாக மாறிக்கொண்டிருக்கிறது. 1980 போய் கேட்டீங்கன்னா நீங்க என்னங்க, what is your first preference? Bank exam எழுதணும், எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்ச் மூலமா அரசு வேலைக்கு போகணும், இல்ல நான் அரசியல்வாதினாச்சு ஆகணும். 1980. எனக்கு 2020 24 இந்த காலகட்டத்தில் போய் கேட்டீங்கன்னா what is your first choice? இன்னைக்கு நிறைய பேருக்கோட ஃபர்ஸ்ட் சாய்ஸ் என்னன்னாங்க வெல்த் கிரியேஷன். ஒரு பொருளை உருவாக்கணும், ஒரு கம்பெனியை உருவாக்கணும், அதை ஒரு யூனிக்கானா மாத்தணும், ஒரு பில்லியன் டாலர் கம்பெனியா மாத்தணும், அதன் மூலமாக ஆயிரக்கணக்கான மனிதர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்க வேண்டும். நான் ஒரு கிரியேட்டரா இருக்கணும். அதனாலதான் இன்னைக்கு நம்முடைய நாட்டுல பாத்தீங்கன்னா இந்த தேதியில 114 யூனிகார்ன் இருக்கு. 114 யூனிகார்ன் கம்பெனிஸ்ல யூனிகார்னா உங்களுக்கு தெரியும், $1 billion valuation. $1 billion அப்படின்னா அப்ராக்சிமேட்டா 8200 கோடி ரூபாய் வருமானமான அந்த கம்பெனி இருக்கு. இன்னைக்கு நம்முடைய நாட்டுல 114 கம்பெனி ஸ்டார்ட் அப், புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட கம்பெனி 114 கம்பெனி $1 பில்லியன் மேல வேல்யூவேஷன். கடந்த 10 ஆண்டுகள்ல பாத்தீங்கன்னா 4, 5, 6, 7 இருந்த யூனிகார்ன் இன்னைக்கு 114. அப்படின்னா உலகம் மாறி இருக்கிறது, india மாறி இருக்கிறது. புதிதாக வரக்கூடிய எல்லா பிரெயினுமே இன்னைக்கு சிவில் சர்வீஸை விட best brains want to go as entrepreneurs. பாலிடிக்ஸை விட best brains want to go get into entrepreneurship. ஏன்னா நான் வெல்த் கிரியேட் பண்றேன், கிரியேட்டரா நான் இருக்கணும்னு விரும்புறேன். நிறைய பேருக்கு சோசியல் ப்ராப்ளத்தை என்னால சால்வ் பண்ண முடியும் நான் நம்புறேன். I can solve lot of our country's problem நினைக்கிறான். சோ 114 யூனிகார்ன். இன்னைக்கு உலக அளவுல பாத்தீங்கன்னா America has got 865 unicorn. 865 நிறுவனங்கள் அமெரிக்கால $1 பில்லியன் வேல்யூவேஷனுக்கு மேல இருக்காங்க. China has got 224 unicorn. அதற்கப்புறம் India has got 114 unicorn. So உலகத்துல கிரியேட்டிவ் நாடாக india மாற ஆரம்பித்திருக்கிறது. இன்னும் 20 ஆண்டுகள் கழித்து, இன்னைக்கு நம்ம 2024ல இருக்கோம், 2047 or 44, இன்னும் 23 ஆண்டுகள் கழித்தோ 20 ஆண்டுகள் கழித்தோ இந்த நாட்டை திரும்பி பார்க்கும் பொழுது this country will be run by creators. Bangladesh எடுத்துங்க உதாரணத்துக்கு. பொலிட்டீஷியன் வேண்டான மாணவர்கள் எல்லாம் ஒரு கிரியேட்டர் கொண்டு வந்து உட்கார வச்சிருக்காங்க, பார்த்திருப்பீங்க. நடப்பது சரியா தவறா அதை பத்தி நான் கருத்து சொல்ல விரும்பலைங்க. அது நடந்திருக்கலாமா நடந்திருக்க கூடாதா அதை பத்தி நான் சொல்ல விரும்பல. ஆனா இன்னைக்கு ஒரு நொபேல் பிரைஸ் வாங்கி ஒரு கிரமீன் பேங்க் நடத்தி, Grameen telecom, Grameen investments, Grameen mutual funds, அந்த கிரமீன் அப்படிங்கிற பேர்ல முகமது யூனிஸ் அப்படிங்கிற மனிதன் ஏகப்பட்ட சோசியல் சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்கார். இன்னைக்கு எல்லாரும் சேர்ந்து அவர் தான் எங்களுக்கு அட்வைசரா வேணும், we want him as an advisor, interim அட்வைசர்ங்கிறாங்க, equal to prime minister. நேற்று முன்தினம் அவங்க சார்ஜ் எடுத்திருக்கிறாங்க. சோ இவர் இந்த நாட்டை வழி நடத்தணும் மாணவர்கள் விரும்புறாங்க. சோ மாணவர்களுடைய விருப்பத்திற்கேற்ப ஆர்மி என்ன பண்றாங்க, ஒரு டெமோக்ராட்டிக்லி எலெக்டட் கவர்மெண்ட் ஒருத்தர் இல்ல, அவர் வந்து உட்கார்ந்திருக்காங்க. இது எல்லாம் பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஒரு சொசைட்டி இம்பேஷண்டா இருக்கு, எந்த அளவுக்கு ஒரு சொசைட்டி பாயிலிங் பாயிண்டா இருக்கு அப்படிங்கறது பங்களாதேஷ் காட்டுது. இன்னைக்கு ஹோல் ஆஃப் யூரோப் பாருங்க, ட்ரெடிஷனல் பாலிடிக்ஸ் யாரும் விரும்புறது கிடையாது. ஹோல் ஆஃப் அமெரிக்கா பாருங்க, எல்லாமே ஒரு கிரியேட்டிவ் எக்கானமி வேண்டும் என்று நினைக்கின்றாங்க. யாரு இது போல யூனிக்கான கிரியேட் பண்ணல, நெக்ஸ்ட் ஜெனரேஷன் கம்பெனிஸ் யாரும் உருவாக்கல. இளைஞர்கள் அவர்களை பார்த்து கோவப்படுறாங்க. சோசியல் சேஞ்ச் வேகமாக வர வேண்டும் என்று நினைக்கின்றார். நம்ம நாடு இன்னைக்கு முன்னோடியா இருக்கணும். We are one of the fastest growing country in countries of the world.
ஏன்னா நமக்கு தெரியும், இன்னைக்கு கிட்டத்தட்ட 7.5% இந்த நாடு குரோ ஆகுது. உலகத்தினுடைய 5வது பெரிய பொருளாதார நாடா இருக்கும். ஆல்மோஸ்ட் $4 trillion economy, கிட்டத்தட்ட 8-8.5% growth potential, ஏகப்பட்ட யூனிகார்ன் ரெஜிஸ்டர் ஆகுது. ஒரு கிரியேட்டிவ் எக்கானமி நம்ம கண் முன்னாடி நம்முடைய நாட்டுல உருவாகி கொண்டிருக்கிறது. You are lucky. இந்த ஏஜ்ல சரியான நேரத்துல நீங்க இந்தியாவுக்குள்ள நீங்க 20 வயசுல நீங்க பிறந்திருக்கீங்க. இது அருமையா சொல்லுவாங்க, Charles Dickens Tale of Two Cities எழுதியிருப்பார். It was the best of times, it was the worst of times, it was the age of hope, it was the age of despair, it is the age of young, it is the age of old எழுதியிருப்பார் சார்ல்ஸ் டிக்கன்ஸ். அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த நாடு பாத்தீங்கன்னா, குறிப்பாக இளைஞர்கள் உங்களை போன்று ஜஸ்ட் கல்லூரியில படிக்கிறாங்க, கல்லூரியில படிச்சு முடிச்சுட்டு வெளியே வர்றாங்க. அவங்களுக்கு ஃபவுண்டேஷன் போடக்கூடிய அற்புதமான ஒரு நேரத்துல நீங்க பிறந்திருக்கீங்க. 1980 மேபி not, 1991ல தான் நம்ம கண்ட்ரியை ஓபன் பண்றோம். 2000 அப்பதான் நம்ம ஸ்டார்ட் ஆகிறோம் growth. 2024 நம்ம ரியலைஸ் பண்ணிட்டோம் நமக்கு இவ்வளவு பொட்டன்ஷியல் இருக்கு. சமீபத்தில் india 100 என்ற ஒரு புத்தகத்தை படிச்சேங்க. நம்முடைய முன்னாள் சீஃப் எக்கனாமிக் அட்வைசர் ஐயா சுப்பிரமணியம் அவங்க எழுதியிருந்தாங்க. அந்த புத்தகத்துல என்ன சொல்றாருன்னா, 2047 முடியும் பொழுது India can become a $50 trillion economy. $50 trillion economy. அப்படின்னா இன்னைக்கு $4 trillion economy. இன்னைய விட நீங்க 12.5 மடங்கு grow பண்ணலாம். 12 times more. 2024 what is our GDP? You can grow 12 times more. 2047 23 ஆண்டுகள்ல 12 மடங்குங்கிறார். யோசிச்சு பாருங்க. Just look at the potential. 4 trillion to 50 trillion is 12.5 times over 23 years. 23 வருஷத்துல 12 மடங்கு. இது கேள்விப்படாத ஒரு விஷயம். இதுவரை உலக ஜனநாயகத்துல எங்கேயும் நடக்காத ஒரு விஷயம் இந்தியாவில நடக்கும். இது நிச்சயமா நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு former chief economic adviser 2018 to 2021 நம்ம தஞ்சாவூர்காரர், ரைட் now international monetary ஃபண்டுடைய executive director இடியா இருக்கிறார். அந்த புத்தகத்தை பார்த்து படித்து முடித்த பிறகு எனக்கும் முழு நம்பிக்கை வந்திருக்கு. அவர் சொன்னது எல்லாமே பாசிபிள் தான். Factors of production, land, labour, technology மாற்றம் வரும். டெமோகிராபிக் டிவிடெண்ட் ரொம்ப யங்கா இருக்கும். நம்முடைய மிடில் கிளாஸ் ஹீரோ பாப்புலேஷன் அளவுக்கு இருக்கும். ஒரு ஸ்டேபிள் மெச்சூர் டெமோக்ரஸியா மாறிக்கொண்டிருக்கின்றோம். இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு எல்லாம் ஒரு பெரிய ஹங்கர் இருக்கு, ஒரு வெறி இருக்கு சாதிக்கிறோம். இந்த நான்கு காம்பினேஷன் அதையெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் அரசு உங்களை விட ஒரு படி முன்னாடி இருக்கு. ஃபெசிலிட்டேட் பண்ணணும், இளைஞர்கள் வளர்ச்சிக்கு உதவணும், அடுத்த கட்ட நாட்டை தயார் செய்ய வேண்டும். அதனாலதான் பாத்தீங்கன்னா உலகத்துல இன்னைக்கு 23 ஆண்டுகள் பிளான் வைத்து பேசக்கூடிய ஒரே ஒரு பிரதமராக modi அவர் இருக்கிறார். 100 day program, 500 day program, 23 year plan, 2047 Viksit Bharat, developed India. So அதனால தான் நான் திரும்ப திரும்ப உங்களுக்கு சொல்வதில் ஆசைப்படுகின்றேன், கடமைப்பட்டிருக்கின்றேன். ஒரு சரியான நேரத்துல நீங்கள் எல்லோரும் இருக்கிறீர்கள்.